ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீக் வந்து முனீஸ்வரன் கோயிலில் சிங்கப்பூரில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. எண்ணெய் தொட்டு வச்சு கூட நம்ம வீடியோவில் ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து கிளியராக எடுக்க முடியலை அப்போதைக்கு. இன்றைக்கி வந்து ஆடி 1, சரி முனீஸ்வரன் கோயிலை போய் பார்த்துட்டு வந்துடலாம் சாமியை கும்பிட்டுட்டு அப்படின்ட்டு இன்றைக்கி கிளம்பி காலையில் இங்கே வந்தாச்சு. வரையிலே ஒரு ஃப்ரெண்டு நானும் வரேன்னாங்க. ஓகே வாங்க கம்பெனிக்கு நம்மளுக்கு ஆள் கிடைச்சாச்சுன்ட்டு வந்தாச்சு. வரையிலேயே ரெண்டு அர்ச்சனையும் வாங்கிக்கிட்டு முனீஸ்வரனுக்கும் பிரத்யங்கரா தேவிக்கும் வாங்கிக்கிட்டு பக்கத்துலேயே பிள்ளையாரும் நாகர் இருந்தாங்க. அவங்களையும் சாமியை கும்பிட்டுட்டு உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. கூட்டமே இல்லாமல் இருந்ததுனால நல்ல தரிசனம் இன்னைக்கு. துர்க்கை அம்மா இருக்காங்க பாருங்கள். மேலேலாம் சித்திரம் அந்த சிலைகளெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்போவுமே பார்க்கையில. அதை தான் விழுந்து விழுந்து பார்த்துட்டு இருந்தேன் வர்ற வரைக்கும். கொடி மரம்லாம் அப்படி தக தகன்னு இருக்குது. முனீஸ்வரனுக்கு நேராக இருக்காங்க பாருங்கள் முனி ஐயா. எங்கள் ஊரில் எல்லாம் வந்து இது மாதிரி தான் வச்சுருப்பாங்க, அருவம் மாதிரி தான் வச்சுருப்பாங்க முனி ஐயா சாமி. விநாயகர் இந்த பக்கம் முனியை பார்க்குறதுக்கு முன்னாடியே விநாயகர் இருப்பாங்க. அடுத்து தான் சென்டரில் கரெக்டாக முனி ஐயா இருப்பாங்க. மேலே எவ்வளோ அழகான ஓவியம். அந்த சிற்பங்கள்லாம் வந்து அழகழகாக ஒரு கதை சொல்லணும் சொல்லுவோம்ல, அது மாதிரி நிறைய வடித்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பெரிய வீடியோவாக போட்டோம்னா அது கதையெல்லாம் தேடி எடுத்து கண்டுபிடிச்சி போடலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த ஓவியம், அந்த சிற்பம்லாம். இந்த கூட்டம்லாம் இருக்கும், நல்லா சாமி கும்பிடும். முனீஸ்வரனோட தரிசனம். அவருக்கு வந்து ஆரத்தி காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க இந்த டயத்தில். அடுத்தது முருகர் இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து இடும்பர் நினைக்கிறேன். சாமி கும்பிடையில சாமியெல்லாம் பேர் நல்லா தெரிஞ்சு பார்த்துட்டு இருந்தோம். இந்த பக்கம் வந்து கிருஷ்ணர் அப்படியே மேலெல்லாம் வந்து எப்படி இருக்காங்க, கீழே பாருங்கள் உள்ள உற்சவராக இருக்குது, சிலையோடு இருக்கு. இல்லை கிருஷ்ணர் அழகாக புல்லாங்குழலோட ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கலே எனக்கு ஹாப்பியாக. அடுத்து வந்து இந்த சன்னதியில் வந்து உள்ள ஐயப்ப சாமி தரிசனம் கிடச்சிச்சு எனக்கு நல்லா. அன்னைக்கு என்ன தொட்டு வச்சுட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த அலங்காரம் எல்லாத்தோடையும் இருக்கையில் வந்து நம்மளே அறியாமல் உள்ள அவ்வளோ சந்தோஷம் கிடச்சிச்சு. இன்றைக்கி கூட்டமே இல்லையா, ரொம்ப சிறப்பாக தரிசனம் பண்ணேன்.
எப்படி இருக்காங்க ஐயப்பர். அடுத்த பக்கெட்டு அப்படியே ரைட் சைடில் வந்தோன்னா வசந்த மண்டபம். அப்படியே வரிசையாக அழகான அலங்காரத்தோட எல்லா தெய்வங்களும் தக தகன்னு மின்னிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு நான் இப்போ வீடியோ வந்து நான் எடிட் பண்ணி வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து இப்போ எனக்கு தெரியல வந்து டல்லாக தெரிகிற மாதிரி இருக்குது நான் வீடியோவில் இது பண்ணையில். ஆனால் அங்கே இருக்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோயிலுக்கிட்ட உள்ளே நின்று சாமி கும்பிடையில பார்க்கையில அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. கண்ணெல்லாம் பறிக்கிற மாதிரி இருக்கும் சொல்லுவோம்ல, அப்படி இருந்துச்சு. அவ்வளோ அழகு எல்லா தெய்வங்களும். தெய்வங்களை வந்து நம்ம கண்ணு வைக்கக்கூடாது. அடுத்து நம்ம தட்சிணாமூர்த்தி படிப்பு கடவுள் குரு பகவான் அவர் இருந்தாங்க. அடுத்து இந்த பக்கமும் தெய்வங்கள் சன்னதியோடு இருந்து சாமியை கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்து சிவன் சன்னதி கிட்ட உள்ள சாமி பேர் வந்து தெரியல சரியாக இதிலேருந்து. நடராஜர் இந்த பக்கம். என்ன ஒரு அழகு நடராஜர். முன்னையே வந்து நந்தியோட எதிர்த்த மாதிரி சிவன் தரிசனம். நந்தியை பார்த்துட்டு சிவனை தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்தாச்சு இன்னைக்கு. எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. லாஸ்ட்டாக நம்ம கடைசியாக ஒரு ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு.